வணக்கம். நாம எல்லாரும் ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்த சவுத் இந்தியன் பேங்கோட rightsissue பற்றின டீட்டெயில்ஸ் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணினாங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம குயிக்காக பார்க்க போகிறோம். டிசம்பர் 2023ல South Indian Bank rights issue கொண்டு வர போகிறதா நியூஸ் வந்தது. இந்த rightsissue அப்ரூவ் ஆகி இன்னைக்கு அது பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நமக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ இதுக்கான ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க 27 Feb 2024 அப்படின்னு. அதாவது 27 February அன்னைக்கு நம்மோட டிமேட் அக்கௌண்ட்டில் எத்தனை South Indian Bank shares இருக்கோ அத்தனை ஷேர்ஸ் மட்டுமே ரைட்ஸ் இஷ்யூக்கு எலிஜிபிளாக இருக்கும். இந்த இஷ்யூ 6 March அன்னைக்கு ஓப்பன் ஆகுது அண்ட் 20 March அன்னைக்கு க்ளோஸ் ஆகுது. இஷ்யூ ப்ரைஸ் 22 ருபீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அது 35 ரூபாய் 70 பைசால ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ரைட்ஸ் இஷ்யூக்கான ரேஷியோ 1:4 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாம ஹோல்ட் பண்ணுற ஒரு ஒரு 4 ஷேருக்கும் ஒரு ஷேர் வந்து ரைட்ஸ் இஷ்யூக்கு எலிஜிபிளாக இருக்கும். இப்போ நாம 1000 shares of South Indian Bank hold பண்ணுறோம் அப்படின்னா 1:4 ரேஷியோவில் rightsissue அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்ம 250 ஷேர்ஸ் வந்து ரைட்ஸ் இஷ்யூவில் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிளாக இருப்போம். இந்த 250 ஷேர்ஸ்க்கான ரைட்ஸ் என்டைட்டில்மெண்ட் நம்மளோட டிமேட் அக்கௌண்ட்டில் காட்டும். நாம் அந்த 250 ஷேர்ஸ்க்கு அப்ளை பண்ணணும் டிமேட் அக்கௌண்ட் வழியாக. ஸோ நீங்கள் வந்து South Indian Bank ஏற்கனவே ஹோல்ட் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா எத்தனை ஷேர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ 4ஆல் டிவிசிபிளாக இருக்க நம்பராக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ that நமக்கு கரெக்டாக 1:4 ரேஷியோக்கு ஏற்ற மாதிரி ரைட்ஸ் என்டைட்டில்மெண்ட் கிடைக்கும். இப்போ சப்போஸ் நம்ம அந்த 1000 ஷேரை 30 ரூபாய் பர் ஷேருங்கிற ஆவரேஜ் ப்ரைஸில் வாங்கியிருக்கோம் அப்படின்னா நம்மளோட கரண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 30,000 இருக்கும். ரைட்ஸ் இஷ்யூவோட ப்ரைஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 22 ருபீஸ் பர் ஷேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 35.7. ஸோ ஸ்ட்ரெயிட்டாகவே நமக்கு வந்து 13 ரூபாய் 70 பைசா டிஸ்கவுண்ட் கிடைக்கிது. கிட்டத்தட்ட 38.38% டிஸ்கவுண்ட் கிடைக்குது ப்ரைஸில், கரண்ட் ட்ரேடிங் ப்ரைஸில் இருந்து. இப்போ வந்து rightsissue ரேஷியோ நமக்கு 1:4 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1000 ஷேர்ன்றதுனால டிவைடட் பை 4 நமக்கு வந்து 250 ஷேர்ஸ்க்கான ரைட் என்டைட்டில்மெண்ட் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து இந்த 250 ரைட்ஸ் என்டைட்டில்மெண்ட்க்கும் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா 250 இன்டூ இஷ்யூ ப்ரைஸ் வந்து 22 ருபீஸ். ஸோ நாம வந்து 5,500 ருபீஸ் பே பண்ணணும். rightsissue ப்ரொசீஜர் கம்ப்ளீட் ஆகி ஷேர்ஸ் அலாட் பண்ண அப்புறம் நம்மளோட டோட்டல் நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் வந்து 1250 இருக்கும். ஏற்கனவே நம்ம ஹோல்ட் பண்ண 1000 ஷேர்ஸ் ப்ளஸ் இப்போ ரைட்ஸ் என்டைட்டில்மெண்ட் வழியாக நம்ம வாங்கின 250 ஷேர்ஸ். ஸோ எல்லாம் சேர்த்து நமக்கு 1250 ஷேர்ஸ் அலாட் ஆகிருக்கும். அண்ட் நம்மளோட ஆவரேஜ் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம வந்து 30 ருபீஸ் பர் ஷேர்ன்ற ப்ரைஸில் ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தோம் 1000 ஷேர்ஸை. ஸோ 30,000 ருபீஸ். இப்போ 22 ருபீஸ் பர் ஷேர் ப்ரைஸில் 250 ஷேர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோம். So 5,500 rupees. Overall 35,500 rupees divided by 1250 shares. So overall நம்மளோட ஆவரேஜ் ப்ரைஸ் பர் ஷேர் வந்து 28 ருபீஸ் 40 பைஸ் அப்படின்னு குறையும். rightsissue பற்றின டீட்டெயில் வீடியோ நான் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இங்கே மேலேயும் நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். rightsissue ஓப்பன் ஆன அப்புறம் அதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இப்போ இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.